Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாமரை வந்து அடையாளங்களை செட் பண்ணி நான் ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன், அந்த பொண்ணை வந்து நீங்கள் தூக்கணும், நான் எப்போ விட சொல்கிறேனோ அப்போ நீங்கள் விட்டுடணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாவித்திரி வந்து கேட்குறாங்க, ஏ என்னடி வேலை பண்ணிகிட்ருக்க, நீ என்ன பண்ணிகிட்ருக்க, எதாக இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுன்னு சொல்லிட்டு, அம்மா உன்கிட்டலாம் சொல்ல முடியாது, அப்போவே நீ தெரிஞ்சுக்கோ, நீ வந்து எப்படி சொன்னாலும் அதை நான் ஏற்றுக்க மாட்டேன்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படிப்பட்ட ஐடியாவை போட்டு உன் மாமனவே உனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கான எல்லா ஏற்பாடும் நான் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒன்று சொதப்பல் மாதிரி பண்ணி உன் வாழ்க்கையை நீ கெடுத்துக்காதடின்னு சொல்கிறாங்க. அம்மா என் மாமனை வந்து நான் எப்படி கல்யாணம் பண்ணணுன்றதெல்லாம் எனக்கு தெரியும், நீ எதை நினைச்சும் கவலைப்படாமல் இரு, எப்படியாவது அந்த தமிழ் வந்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக ஏதாவது ஒரு வேலை பண்ணுவா, அது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது, அதுக்காக தான் நான் வந்து அவளை கடத்துறதுக்காக முடிவு பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது கேட்டதுமே சாவித்திரி இல்லை இல்லை வேண்டாம், இப்படியெல்லாம் வந்து நீ பண்ணாதடி, அது தேவையில்லாத பிரச்சனையில கொண்டு போய் முடிஞ்சிடும், நீ நினைக்கிறது நடக்காதுன்றாங்க. அம்மா எனக்காக நீ இவ்வளோ விஷயம் செஞ்சில்ல, இத்தோட விட்டுடு, இதுக்கு மேலே என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றத நான் முடிவு பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரொம்பவே கோவமாக வந்து தாமரை கிளம்பி போகிறாங்க. சாவித்திரி எவ்வளோ சொன்னாலுமே தாமரை கேட்காம இருக்காங்க. இப்போ தாமரை எப்படி வந்து தமிழை கடத்த போறா, சேது எப்படி தமிழை காப்பாற்ற போறாங்க, தாமரை இது எல்லாத்துக்கும் காரணன்ற உண்மை சேதுவுக்கு தெரிஞ்சா அப்போ தாமரையோட நிலைமை என்ன ஆக போகுதுங்கிறது வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.